தனுசு ராசிக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோ என்னென்னா, இப்போ தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இத்தனை பயிற்சி நடந்திருக்கு. இத்தனையிலும் காம்பினேஷனாக ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். இது நம்ம சொன்னதில் புரிதல் ஒரு சிலருக்கு ஏற்படலை. ஏன்னா வர கிளைண்ட்டுக்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இது வேண்டாம்னு சொல்லியிருந்தோமே அப்படி. அப்போ அந்த புரிதல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு சிலர் இருந்ததை தெளிவுபடுத்திடுவோம். நிச்சயமாக ஒரு ஐ ஓப்பனர் வீடியோவாக இருக்கும். இதில் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய புரிதல், இதெல்லாம் ஆமாம் இதெல்லாம் வந்துச்சு, இது வந்திருக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஆறாம் இடம் வீடு நாலு ஆறு கனெக்ட் ஆகிட்டா, இல்லை வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கும், இல்லை வீட்டில் சண் நிறைய குழந்தை பேரண்ட்ஸ்லாம் சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்க, உட்காந்து படிக்க முடியாது. அப்போ எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் அந்த மாதிரி அனுப்பி படிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெளிநாடு படிக்க அனுப்பக்கூடிய அம்சம் உண்டு, பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாபில் இருக்காங்க, இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ வருமானம் ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க ஒருத்தர். இப்போ என்ன நடக்கும்னா, ஜாப் சம்மந்தப்பட்ட அவருக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கும். ஆல்ரெடி அவர் ப எக்ஸ்பர்ட்டாக தான் இருப்பார். திருப்பி உட்காந்து படிக்கிறது, ஆன்லைன் கோர்சஸ் மெட்டீரியல் வாங்கி படிக்கிறேன், புது டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிறேன்னு புதுசாக படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அதுக்கும் இது பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்பு உண்டு. பயணங்கள் போகிறீங்களா, டயர் பார்த்துக்கோங்க, காற்று பார்த்துக்கோங்க, பஞ்சர் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, முக்கால்வாசி பேருக்கு இதான் நடந்திருக்குது, நடக்கவும் போகுது. சரி, அடுத்து பிஸ்னஸ் என்னங்க பண்ணலாம்? பிஸ்னஸில் யோகங்க. ஏழில் இருக்கிற குரு பதினொன்றாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டையும் கனெக்ட் பண்ணுறார். பதினொன்று மூணு உங்கள் ராசியை கனெக்ட் பண்ணுறது என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு தொந்தரவாக இருந்தது. மன ரீதியாக அழுத்தங்கள் இருந்தவங்க மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த வயிறு குடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த கால் மூட்டு அப்புறம் தலை, ஏன்னா இல்லை சனி வேறு பக்கம் தான், இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. முக்கியமாக நான் நிறையா பேர்த்துக்கு இந்த தனுசு ராசிக்கு ஏஜ் பர்சன் சொல்கிறது இசிஜி ஒரு டைம் எடுத்துக்கங்க. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது இதயம், மார்பகங்கள், நாலாம் இடம் தான் பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்டதால் மீன் பண்ணும். அப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி தனுசு ராசிக்குண்டான ஒரு ஸ்பெஷல் வீடியோ என்னென்னா, இப்போ தான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இத்தனை பயிற்சி நடந்திருக்கு. இத்தனையிலும் காம்பினேஷனாக ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தி செய்யணும், ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும். இது நம்ம சொன்னதில் புரிதல் ஒரு சிலருக்கு ஏற்படலை. ஏன்னா வர கிளைண்ட்டுக்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இது வேண்டாம்னு சொல்லியிருந்தோமே அப்படி. அப்போ அந்த புரிதல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு சிலர் இருந்ததை தெளிவுபடுத்திடுவோம். நிச்சயமாக ஒரு ஐ ஓப்பனர் வீடியோவாக இருக்கும். இதில் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய புரிதல், இதெல்லாம் ஆமாம் இதெல்லாம் வந்துச்சு, இது வந்திருக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ரைட் பர்சனாக இருக்கும். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக தனுசு ராசினாலே பேச்சால் கவரக்கூடியது, அறிவால் கவரக்கூடிய ராசி. அவங்கள பார்த்தாலே ஒரு தேஜஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய வெரி குட் அட்வைசர்லாம் வந்து தனுசு ராசிங்க. ஒரு சைக்காட்ரிஸ்ட் இருக்கார், தெரிஞ்சவர். அவர் தனுசு ராசி. நான் சொன்ன அவர் சொன்னாலே மனசு அங்கே உட்காரும். எங்ககிட்ட பேசும்பொழுது ஜென்ரலாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சில விஷயம் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணுவார். அப்போ ஆனால் சொல்கிற பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். இது அவர்கிட்ட நிறையா பேஷண்ட்டுக்கு போய் க்யூர் ஆனது ட்ராக் ஹிஸ்ட்ரி, அதான் கைராசியான அப்படின்னு சொல்லுவாங்க. இது டீச்சராக இருக்கான்னு வைங்க, வழி வழி நடத்தல், இந்த மாதிரி பேரண்ட்ஸ், இதெல்லாம் இந்த ராசிக்கு பெஸ்ட்டு. ரைட். இவங்களுக்கு இப்போ நாலாம் இடத்தில் சனி, ஏழில் குரு, மூன்றில் ராகு, ஒன்பதில் கேது. இது மேஜர் பிளானட். மற்ற அம்சம் சேர்த்து பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்காரங்க திருமணம் என்ற ஒரு விஷயத்தை வேகப்படுத்த வேண்டிய நேரம், தாமதப்படுத்தக்கூடாத காலகட்டங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறது, இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு குருபார்வை உண்டு. உங்கள் ராசி அதிபதியே பார்க்குறார், அவர் நாலாம் அதிபதி. இப்போ மைண்ட் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் ஆல்ரெடி இருக்கிற ப்ராப்ளத்தை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் ஒரு டெசிஷன் எடுத்து ப்ராசஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக பேசுகிறேன்னா, ரொம்ப வருஷம் கழித்து நல்ல நேரம் வந்திருக்கு. போன டைம் குருபலன் இருக்கும்போதெல்லாம் ஏழரை சனியாக இருந்தாங்க. ஏழரை சனியாக இருந்தால் சனி அதுலேயும் நடக்கலை ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ வந்திருக்கு. சரி, இதுக்கு அடுத்து ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த ஒரு வருஷத்தில் நம்ம வேகப்படுத்த வேண்டியது இருக்குது. பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் கட்ட பொருத்தம், கிரக பொருத்தங்கள், அதுக்கு இல்லாமல் ஆயுள் பலம் இருக்கா, குழந்தை பிறப்பு உண்டா, தாம்பத்திய சுகங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாமே பார்க்கணும். இன்றைய காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருமே வேலைக்கு போகிறனால ஆறாம் பாவத்தை மறைமுகமாக ஆக்டிவேட் பண்ணிடுறோம். ஆறாம் பாவம் தான் வேலைங்க. ஆறாம் பாவம் வலுத்தால் என்னங்கன்னா ஏழாம் பாவம் வீக்க வீக்காகும். இதுதான் ஜோதிட அடிப்படை விதி. அப்போ ஆறாம் பாவம் வீக்கானா கூட ஏழாம் பாவத்தை லிங்க் இருக்கணும். ஆறை ஆறுக்கு ஏழாம் வீடான பன்னெண்டு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நியூட்ரலைஸ் பண்ணும். அப்போ பன்னெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம். அது பன்னெண்டாம் இடமா அயனா சைனா தூக்கம் தாம்பத்தியம், நாலாம் இடம் சுகம், இதெல்லாம் காம்பினேஷன் பார்க்கணும். இப்படி இருக்குது. ரைட். அடுத்து முக்கியமான விஷயம், இப்போ ப்ராப்பர்ட்டி, இடம், வீடு, வண்டி வாகனங்கள் சிந்தனை வரும். பொதுவாக இடம், வீடு, வண்டி வாகன அமைப்பு உண்டு. செகண்ட் ஹேண்டாக இருக்கிற அமைப்பு ரொம்ப ஜாஸ்திங்க. ஃபஸ்ட் ஹேண்டாக ஒரு சிலர் தான் செட் ஆகுது. புது ப்ராப்பர்ட்டி வாங்குகிறேன், புது வீடு வாங்குகிறேன், புது வண்டி வாங்குறேன், அது ஜாதக ரீதியாக பார்த்துட்டு தான் டெசிஷன் எடுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார், மூன்றாம் இடத்தில் ராகு. மூன்றாம் இடத்தில் ராகு என்ன பண்ணுறார், வேகப்படுத்து, விரைவுபடுத்து, டாக்குமெண்ட் குயிக்காக முடின்னு ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அதுக்குண்டான நிதி நிலைமையும் கிடைக்கும். இப்போ அந்த வீடு, இடம் இது சம்மந்தப்பட்டது. இது ஒரு சிலருக்கு ஆல்ரெடி வீடு இருக்கும், ஆல்ட்ரேஷன் ஒர்க்காக வந்து நிற்கும். இந்த நேரத்தில் பாருங்கள் ஆல்ட்ரேஷன் ஒர்க் வருதுன்னு. அப்போ ஒரு வேலையாக இருக்கும். இப்போ புது வீடாக கூட ஆல்ரெடி கட்டின வீடாக வாங்குற மாதிரி இருக்கும். இதை ப்ராசஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். முதல்ல வீடாக கடனா, ஏன்னா நாலாம் இடத்துல இருக்குன்னு சொல்லி சும்மா இல்லை, ஆறாம் வீட்டையும் பார்க்குறார், உங்கள் ராசியும் பார்க்குறார். அப்போ கடன் அடைத்தல் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வீடு கட்டுதல். இல்லை கடன் கம்மியாக இருந்து வீட்டோட மதிப்பு அதிகமாக இருக்கிற அளவுக்கு அசட் இருந்தால் வாங்குங்க. கைக்கு மிஞ்சி ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இதுதான். ஏன்னா இப்போ நேரம் நல்லாயிருக்கு, வேகப்படுத்தி இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் அது செகண்ட் ஹேண்டாக இருந்தால் பெட்டர். இதை பார்த்துக்கங்க.
மாணவர்களுக்கு தான் அங்கே மெயினு. இப்போ மாணவர்களுக்கு என்னென்னா எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ் தேவை. இப்போ தான் ஹாஸ்டல் அனுப்புறது, வெளிநாடு வெளிமாநிலம் அனுப்புறது, தொழில் நிமித்தமாக பார்த்திங்கன்னா சார் இங்கே தான் இருக்கா, வீட்டில் இருந்தால் அந்த தம் குழந்தைங்க படிக்க முடியாமல் சூழ்நிலையாக இருக்கும். எப்பவுமே சந்திரனுக்கு நாளில் சனி வரும்பொழுது வீட்டில் அமர்ந்து படிக்கிற யோகம் இருக்க டல்லாக இருக்கும், தூங்கணும்னு தோண்டிகிட்டே இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வீட்டு நாலு ஆறு கனெக்ட் ஆகிட்டா இல்லை வீட்டில் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இல்லை வீட்டில் ச நிறைய குழந்தைங்க பேரண்ட்ஸ்லாம் சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்க, உட்காந்து படிக்க முடியாது. அப்போ எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் அந்த மாதிரி அனுப்பி படிக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெளிநாடு படிக்க அனுப்பக்கூடிய அம்சம் உண்டு, பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாபில் இருக்காங்க, அதுதான் முக்கியமான விஷயம். பாருங்க, வருமானம் ஜாபுக்கு போயிட்டு இருக்காங்க ஒருத்தர். இப்போ என்ன நடக்கும்னா ஜாப் சம்மந்தப்பட்ட அவருக்கு புது புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கும். ஆல்ரெடி அவர் ப எக்ஸ்பர்ட்டாக தான் இருப்பார். திருப்பி உட்காந்து படிக்கிறது, ஆன்லைன் கோர்சஸ் மெட்டீரியல் வாங்கி படிக்கிறேன், புது டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிறேன்னு புதுசாக படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அதுக்கும் இது பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்பு உண்டு, பயணங்கள் உண்டு, ஒரு அலைச்சல் இருக்கும். தொழில் ரீதியாக குடும்பத்தை விட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருக்கிறது, கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போகிறது வரும். ஒரு சிலருக்கு கன்சீவாக இருப்பாங்க. அப்போ மனைவி அங்கே இருக்காங்க, அதுக்காக அப்போ சின்ன ஒரு சுபப்பிரிவு மாதிரி இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் வேலை செய்யுது, சனி கனெக்ட் பண்ணிடுது. அப்போ சுபப்பிரிவு, அப்போ நம்ம பிரிவுன்னு எடுக்கக்கூடாது. அப்போ பட் எல்ல ஏழில் குரு இருக்கிறனால இது நல்ல பிரிவாக எடுத்துக்கணும், காம்ப்ரமைஸ் ஆகிறது. அப்போ இந்த வேலையில் அடுத்த ப்ரமோஷன், அடுத்த படிநிலை, இது எக்ஸ்ட்ரா டெவலப் பண்ணி தான் போக வேண்டிய சூழ்நிலை உண்டு. மூன்றில் ராகு இருந்தாலே மூன்றாம் இடம்ங்கிறது எழுத்து பத்திரம், மொபைல், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. இந்த கும்பத்தில் இருக்கிற ராகு என்ன பண்ணால் ஃபேனு, எலக்ட்ரிக்கல், டிவி, ஏசி இதெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பர்ச்சேஸ் பண்ண இல்லை ரெடி பண்ண வேண்டி வந்துடும். அப்போ மூன்றாம் இடம் பார்த்திங்கன்னா டயரை மீன் பண்ணும், சுழலக்கூடிய எல்லாமே மூன்றாம் பாவம், நகரக்கூடியதெல்லாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் டயர் மாற்றுறேன், டியூப் மாற்றுறேன். யாரும் புதுசாக தனுசு ராசிக்காரங்க டயர் இதாகிடுச்சு, பஞ்சர் ஆச்சு, பஞ்சர் மாற்றேன். அப்போ நான் எதுக்காக இந்த வேர்டு சொல்கிறேன்னா, ஹில் ஸ்டேஷன் போக வேண்டிய காலகட்டம் இருக்குது. ஹில் ஸ்டேஷன் போகும்போது டயர் வகைகள், பிரேக் வகைகள் பார்த்துக்கங்க. நடந்ததுக்கப்புறம் சொல்கிறதுங்கிறது அது வேறு. ஜோசியத்தை எங்கள் ஸ்டெஃப் நடந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வராங்க, எல்லாம் நடந்தான்னு கேட்கலாம். ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா ஒரு அவேர்னஸ் தான். இதனால் லாங் ட்ராவல் போகிறீங்களா, டயர் பார்த்துக்கங்க, காற்று பார்த்துக்கங்க, பஞ்சர் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா முக்கால்வாசி பேருக்கு இதான் நடந்துருக்குது, நடக்கவும் போகுது. சரி, அடுத்து பிஸ்னஸ் என்னங்க பண்ணலாம்? பிஸ்னஸில் யோகங்க. ஏழில் இருக்கிற குரு பதினொன்றாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டையும் கனெக்ட் பண்ணுறார். பதினொன்று மூணு உங்கள் ராசியை கனெக்ட் பண்ணும்போது இத்தனை நாளாக பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ தாங்க டெவலப் பண்ணுறீங்க. முதல்லாம் செலவு பண்ணி செலவு பண்ணிட்டே இருந்தோம், வருமானம் எப்போ தான் வரும், செலவு பண்ணிகிட்டே இருக்கோம், மிட்டி டெவலப் ஆகுமா இல்லையா? இப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது, வருமானம் வருகிற காலகட்டம், வேலையாட்கள் மூலம் நல்லா இருக்குது. உங்களுக்கு ஒரு எதிரியாக இருந்தவங்க, தொந்தரவு கொடுத்தவங்க விலகிடுறாங்க.
இப்போ ஒரு ஏரியாவில் ஒரே ஒரு கடை தான் இருக்கும் உங்கள் கடை அப்படின்னா எப்படி இருக்கும்? எல்லாம் உங்கள் தான் டிபெண்ட் முடியும். அப்போ இன்னொருத்தருக்கு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க, ஒரு கடை இன்னொரு கடையாக விருத்தி பண்ணுறது, புது புது மெட்டீரியல்ஸு மக்களை கவரக்கூடிய வித விதமாக உங்கள்கிட்ட இப்போ தரம் நல்லாயிருக்கும். ஏன்னா எப்போவுமே சனி பத்துக்கு சம்மந்தப்பட்டாலே என்னன்னா ஸ்லோவாக இருக்கும், இல்லைன்னா ஹை குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பத்து சம்மந்தப்படும் போது ப்ராஃபிட் லெவல் குறைக்கணும்னு அர்த்தங்க. சனி பத்துக்கோ பதினொன்றுக்கோ வரும்போது ப்ராஃபிட்டை குறைக்கணும். ப்ராஃபிட்டை குறைச்சி வேலையாட்களை இன்க்ரீஸ் பண்ணணும். ப்ராஃபிட்டை குறைக்கணும்னா எப்படின்னா, இப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்குன்னா எல்லோரும் நூற்றம்பது ரூபா கொடுங்க, நீங்கள் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு இல்லை நூற்றி நாற்பத்தேழு, ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கம்மி. ஆனால் ஃபஸ்ட்டு ஏ ஒன் குவாலிட்டி இப்படி டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. டெவலப் பண்ணலாம். அடுத்து புதுசாக ஒரு ஆஃபரும் கிடைக்கக்கூடிய இதாக இருக்குது, பார்த்துக்கோங்க. வயதானவங்க அவங்களுக்கு பேசுவோம். இப்போ நிறைய பேர் இருக்காங்க வயதானவங்களுக்கு ஒன்றுமே இல்லைன்னு. ரைட், உங்கள் வயதானவங்களுக்கு ஹெல்த் விஷயம் டெவலப் ஆகிறது நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகுது. தொந்தரவு பண்ணவங்க, மருத்துவ செலவு பார்த்தவங்க, என்னன்னே தெரியல, ஏதோ ஒன்று தொந்தரவாக இருந்தது, மன ரீதியாக அழுத்தங்கள் இருந்தவங்க மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த வயிறு குடல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் உண்டு. இந்த கால், மூட்டு, அப்புறம் தலை, ஏன்னா இல்லை சனி வேறு பகுதி தான், இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக போகுது. முக்கியமாக நான் நிறையா பேர்த்துக்கு இந்த தனுசு ராசிக்கு ஏஜ் பர்சனுக்கு சொல்கிறது, இசிஜி ஒரு டைம் எடுத்துக்கங்க. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது இதயம், மார்பகங்கள், நாலாம் இடம் தான் பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்டதால் மீன் பண்ணோம். அப்போ நுரையீரல், மார்பகங்கள், பிரஸ்ட் கேன்சர் அந்த மாதிரிலாம் ஒரு அது ஜாதக ரீதியாக கம்பேர் பண்ணும். கோச்சாரத்தில் சொல்லக்கூடாது, பட் ஆல்ரெடி அந்த ஜாதக ரீதியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ப்ராப்ளம் தான். மணிகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில், மணிகண்டேஸ்வரர் ஒரு கோயில் பார்த்திங்கன்னா சென்னையிலையும் இருக்குது, அரக்கோணம் பக்கத்துலேயும் மணிகண்டேஸ்வரர், நெட்டில் அடிங்க மணிகண்ட மணிகண்ட ஈஸ்வர், அந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நிறைய மாற்றம் இருக்குது. எனக்கே ப்ரூஃப் இருக்குது. அந்த கோயில் நானே போனதில்லை, பட் பிரசனத்தில் வந்தது, அதனால் கொடுக்கும்போது சக்ஸஸ் ஆச்சு. ரைட், இப்போ கடன் பற்றி பேசணும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பற்றி இப்போ தான் பூர்வீக சொத்து பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது நல்லபடியாக சுபமாக படிக்கக்கூடியது. சொத்துக்கள் வேண்டுமா நான் பணம் வேண்டுமானா ரெண்டுமே கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ உடன் பிறந்தவர்களோட நட்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அப்போ சுமூகமாக பார்த்துக்கலாம். தொந்தரவுகளிலிருந்து விலகிற காலகட்டம். இந்த இடத்துல ஒரு இன்பச் சுற்றுலா, வெளியூர் பயணங்கள் உண்டு. இந்த நேரத்தில் என்னென்னா விரைய செலவு ஆகிட்டே இருக்குங்க. இதுதான் இங்கே இறுக்கி எப்படி பிடிப்பீங்கன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். சார் வருமானம் வருது, செலவு பண்ணுறோம், நெட் ரிசல்ட் இதாக இருக்குது. உங்கள் அதோட இந்த ராசிக்காரங்க குழந்தை பிறப்பு உண்டு, குழந்தைகளால் சந்தோஷப்படுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க சில வருடங்களாக குழந்தை சம்பந்தப்பட்ட வருத்தம், ஒருத்தர் குழந்தை இல்லைங்கிறது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிறது, ஒரு சில குழந்தை படிக்கலைங்கிறது, குழந்தைக்கு கல்யாணம் கொஞ்சம் இது கல்யாணம் ஆகலை, நாங்களாம் பேரம்பேத்தி பார்க்க மாட்டோமா, அந்த பாக்கியம் கிடைக்காதான்னு இந்த மாதிரி நிறைய பேர்.
இதோட குலதெய்வ கோயிலுக்கு போக விடலைங்க, போனாலும் நல்லா இல்லைங்க. பட் கால சூழ்நிலை பொதுவாக எல்லாருமே குலதெய்வ அருளுக்கு முக்கியம், குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், அதை பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எந்த பரிகாரம் செய்தால் நல்லாயிருக்கும்? கோயில் குளத்துக்கு போனால் எங்களுக்கு டெவலப் ஆகும். பொதுவாக நீங்கள் இப்பொழுது இந்த சின்ன சின்ன நெகட்டிவ் எஃபெக்ட், சனீஸ்வரர் பொதுவாக அது தவறில்லை, சனி நாளில் சனி இருக்குது, சனீஸ்வரருக்கு உண்டான கோயில் சென்று வரலாம். கொச்சனூர் உங்கள் வீட்டு அருகில் இருக்கிற சனீஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். ஃபஸ்ட்டு சிம்பிளஸ்ட் பரிகாரம், சனினா என்ன, சனினா அழுக்கு. முதல்ல வீட்டில் தேவையற்ற அந்த மேலே போட்டிருக்க அத்தனை பழைய துணியெல்லாம் தூக்கி போடுங்க. நாலாம் இடம் தான் துணி வகைகள், அத்தனை பழைய துணியும் தூக்கி வெளியே போட்டுருங்க. வீட்டை ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்திடுங்க, ஃபஸ்ட்டு பரிகாரம். ரெண்டாவது கதவு ஜன்னலுக்கு அந்த கிரீஸு எண்ணெயெல்லாம் போடுங்க. கதவு இதெல்லாம் பார்த்திங்கன்னா, ஏன்னா சனியோட காரகத்துவம் உங்கள் ஆதில் சொல்லுது, அதுக்குண்டான பரிகாரமும் செஞ்சிடும். திதி கொடுக்காதவங்க திதி கொடுத்துக்காங்க. இதெல்லாம் பண்ணாலே சூப்பராயிருங்க. சரி, அடுத்தது உங்களுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது யானை இருக்கும் கோயிலில் சனிக்கிழமை என்று வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது டெவலப் ஆயிரும். இது மட்டும் போதும், இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். பட் வீடியோட லென்த்துக்காக பார்ப்போம். வேறு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஃபுல் அனலைஸ் பண்ணப்படும். அதை மட்டும் இல்லாமல் இப்போ சொன்னதில் ஏதாவது ஒரு சில பாயிண்ட்டுகள் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.